1991 ஒரு புதுமையை ஏற்படுத்திய பாடல் இது. ஒரு வித்தியாசமான இசையாக தெரிகிறதே, இது யாருடைய மெட்டாக இருக்கக்கூடும் என்று கேட்டவர்கள் பலர். பார்ப்பதற்கு நமக்கு மிகவும் நெருக்கமானவரை போல் தெரியும். ஒரு அண்டை வீட்டுக்காரர், எதிர்த்த வீட்டுக்காரர், அதை போல் தான் தெரிவார். அவர் மற்றவருடன் பழகும் விதமும் கூட மிக எளிமையாக இருக்கும் என்பார்கள். இது போன்ற பல பாடல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அந்த பாடல்களுக்கெல்லாம் இசை அமைத்தவர் வேறு யாரும் அல்ல நேயர்களே, நமது சௌந்தரியன் அவர்கள். அற்புதமான இந்த பாடல்களை எல்லாம் நமக்கு தந்த சௌந்தரியன் அவர்களையும் அவர் இசையமைத்த பாடல்கள் பற்றின குறிப்புகளையும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக காண்போம். இடை நிறுத்தம் செய்யாத கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள்.
கொடியும் தோரணமும் குங்குமமும் சந்தனமும் தென்னை மாவிலையும் தெருவெங்கும்
சௌந்தரியன் அவர்கள் தமிழில் இசையமைத்த முதல் பாடல் இந்த பாடல் தான் என்று நம்பப்படுகிறது. திரைப்படம் சேரன் பாண்டியன். மலேசிய வாசுதேவனும் சுனந்தாவும் தான் இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
எங்கும் பொங்க இன்பம் இன்பம்தான்.
ஆர்.பி. சௌத்ரியின் படம். KS Ravikumar தான் இயக்கினார் இந்த திரைப்படத்தை. திரைக்கதையும் அவர் தான் எழுதினார். 1991 ஒரு வித்தியாசத்தை உணர்த்தியது இந்த திரைப்படம்.
என்றும் என்றும் எங்கள் சொந்தம்தான்.
ஈரோடு சவுந்தர் அவர்களுடைய வசனம் அனல் பறக்கும் படம் முழுக்க என்றெல்லாம் கூறப்பட்டது. அது உண்மையும் கூட. வசனத்திற்காகவே இந்த திரைப்படம் ஓடியது என்றெல்லாம் கூட கூறினார்கள்.
கொடியும் தோரணமும் குங்குமமும் சந்தனமும் தென்னை மாவிலையும் தெருவெங்கும்.
நமக்கு செய்தி எங்கு இசையமைப்பாளர் சௌந்தரனை பற்றியது. சௌந்தரியன் இசையமைத்த அனைத்து பாடல்களும் இந்த படத்தில் சூப்பர் ஹிட் ஆகின என்பது ஒரு முக்கியமான செய்தி. சௌந்தரியன் அவர்கள் எப்படி இசைத்துறைக்கு வந்தார், அதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தார், அவர் எந்த ஆண்டு பிறந்தார் என்பதை ஒரு மினி கிராஃபிக் பார்ப்போம்.
எங்கும் பொங்க இன்பம் இன்பம்தான்.
சௌந்தரியன் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான் என்று கூறப்படுகிறது. தன்னுடைய சிறு வயதிலிருந்தே, அதாவது பள்ளிக்கூட காலத்திலிருந்தே இசையின் மீது அதிகம் ஆர்வம் கொண்டு இருந்திருக்கின்றார் இவர். பள்ளி பருவத்தில் விழா மேடைகளில் பாடல்களை எல்லாம் பாடி அசத்தை காட்டியிருக்கின்றார். பிறகு ஒரு காலத்தில் இசைத்துறைக்கு அவர் வருவார் என்று அப்பொழுது அவர் எதிர்பார்க்கவில்லை. கல்லூரியில் தான் அவருடைய கனவு நனவாகி இருக்கின்றது. ஆமாம், நிறைய மேடை இசை கச்சேரிகள் நடத்தியிருக்கின்றார். அதில் அவருடைய திறமை விளங்கி இருக்கின்றது. தனது நண்பர்கள் பெரிதும் ஊக்குவித்திருக்கின்றார்கள். இசையின் அடிப்படை சங்கதிகளை கற்றறிந்தேன் என்று கூறுகிறார் ஒரு பேட்டியில் அவர். கர்நாடக சங்கீதம் எனக்கு முழுமையாக தெரியாது. நான் இந்த இசைத்துறைக்கு வந்த பிறகுதான் கர்நாடக சங்கீதம் கற்பதற்கு முயன்றேன் என்று வெளிப்படையாக கூறுகின்றார் சௌந்தரியன். எனக்கு இருந்த கேள்வி ஞானம்தான் என்னை தலை தூக்கி விட்டது. அதற்கு காரணம் RB Chowdhury மற்றும் KS Ravikumar என்று கூறுகிறார். தான் இசை அமைத்த பாடல்கள் அனைத்தும் தனக்கு பிடிக்கும் என்றாலும் கூட த லாப்சன் ராஜ்குமாரும் சொர்ணலதாவும் பாடிய அந்த பாடல் அவருக்கு மிகப்பெரிய புகழை அள்ளி தந்திருக்கின்றது. அவரை புகழின் உச்சாணிக்கு கொண்டு சென்றது அந்த பாடல் தான் என்கின்றார் சௌந்தரியன். சேரன் பாண்டியன் என்கின்ற படத்தில் மொத்தம் 7 பாடல்கள். அனைத்து பாடல்களும் ஹிட் என்றாலும் கூட இந்த பாடல் இசை வட்டாரத்தினர் அனைவரையும் வியக்க வைத்தது என்று சொன்னால் அது மிகையல்ல என்கின்றார்கள் விவரம் அறிந்த இசைக்கலைஞர்கள்.
காதல் கடிதம் வரைந்தே.
லாப்சன் ராஜ்குமார் என்பவர்தான் சொர்ணலதாவுடன் இணைந்து இந்த பாடலை பாடினார். கிறிஸ்துவ பக்தி பாடல்களை மட்டுமே பாடி வருபவர் லாப்சன் ராஜ்குமார். இவர் பாடிய ஒரே சினிமா பாடல் இந்த பாடல் மட்டும்தான். கூகுளிலும் கூட இவரது பெயர் பெரிதாக இடம்பெறவில்லை. கர்த்தரின் புகழை மட்டும்தான் நான் பாடுவேன், சினிமா பாடல்கள் பாட மாட்டேன் என்று சபதம் மேற்கொண்டு விட்டாராம். லாப்சன் ராஜ்குமார் இந்த பாடலை மிக அழகிய குரலில் பாடியிருக்க SA Rajkumar பாடியதாக பிழையாக பல பதிவுகளில் வருகிறது. நானே கூட சொர்ணலதா பற்றிய ஒரு வீடியோவில் இந்த பாடலை நான் பதிவிடும் பொழுது SA Rajkumar பாடினார் என்று பிழையாக நான் கூறியிருக்கின்றேன். அதற்காக நான் மிகவும் வருந்துகின்றேன் நேயர்களே.
உனக்கு வந்ததா வந்த
லாப்சன் ராஜ்குமார் ஒரு மிகச்சிறந்த பாடகர். இன்றும் கூட அவருக்கு நிறைய அழைப்புகள் வருகின்றனவாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் 4 மொழிகளும், ஏன் ஹிந்தியிலும் கூட இவரை பாடுவதற்கு அழைக்கின்றார்கள். ஆனால் சினிமா பாடல்கள் பாடுவதில்லை என்று தவிர்த்து விட்டாராம்.
வசந்தம் வந்ததா.
லாப்சன் ராஜ்குமார் அவர்களுடன் இணைந்து பாடிய அந்த பெண் குரல் ஹம்மிங் குவின் மறைந்த சொர்ணலதா அவர்கள் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? அவருடைய குரல் தான் இந்த பாடலில் ஒரு முத்தாய்ப்பு என்கின்ற அளவிற்கு அந்த பாடல் இனிமையாக இருக்கும்.
உள்ளம் துள்ளுகின்றதே, நெஞ்சை அள்ளுகின்றதே, உங்கள்
மிகவும் கஷ்டப்பட்டு இந்த மெட்டை அமைத்தேன் என்பது உண்மைதான். ஆனால் இந்த அளவுக்கு இந்த பாடல் புகழ் பெறும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்கின்றார் சௌந்தரியன். இதே திரைப்படத்தில் சௌந்தரியன் அவர்கள் மெட்டமைத்த மற்ற பாடல்களை எல்லாம் ஒரு முன்னோட்டமாக பார்ப்போம் நேயர்களே.
கண்கள் ஒன்றாக கலந்ததா, காதல் திருக்கோலம் கொண்ட.
மனோவும் சித்ராவும் பாடிய பாடல் இது. மற்றொரு சூப்பர் டூப்பர் சாங் இந்த திரைப்படத்தில் என்று சொன்னால் அது மிகையல்ல. மிக நேர்த்தியாக இசை வடிவங்களை அமைத்திருப்பார் சௌந்தரியன்.
கைகள் ஒன்றாக இணைந்ததா கவிதை பல பாட மலர்ந்ததோ.
மெட்டுக்களும் சரி வரிகளும் சரி மிகவும் வித்தியாசமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை. அதற்கு காரணம் இசை அமைப்பாளர் சௌந்தரியனே பெரும்பாலான பாடல்களுக்கு வரிகளை எழுதினார். சந்தங்களுக்கான அளவுகள் அவரே அமைத்துக் கொள்வது, அதனால் அவருக்கு இந்த மெட்டுக்களை அமைப்பதற்கு வசதியாக போயிற்று என்கின்றார்கள் இசைக்கலைஞர்கள்.
வசந்தங்களே வாழ்த்துங்களே.
இந்த பாடல்கள் மட்டும்தான் என்றல்ல, இந்த படத்தில் உள்ள மற்ற பாடல்களும் கூட ஒரு புது விதமான நாதத்தை தந்தது என்கின்றார் சௌந்தரியன் அவர்களுக்கு வயலின் வாசித்த ஒரு இசைக்கலைஞர். அதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இந்த திரைப்படத்தில் சொர்ணலதா கோரசுடன் சேர்ந்து ஒரு பாடலை அசத்தி இருப்பார் பாருங்கள். அத்தனை அழகாக மெட்டு கட்டியிருப்பார் சௌந்தரியன்.
ஏ சம்பனாத்து சரக்காத்து மச்சா சல்லுன்னு வீசுதுங்க அங்கம் பூரா.
சொர்ணலதாவிற்கு மிகப்பெரிய பெயரை தேடி தந்த பாடல் இது என்று சொல்லலாம். அவரே கூட சில பேட்டிகளில் கூறியிருக்கின்றார், எனக்கு பிடித்த பாடல்களும் இதுவும் ஒன்று என்று. நாம் நிச்சயமாக சொர்ணலதாவை இழந்து நிற்கின்றோம் நேயர்களே.
ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூரா.
இந்த பாடலினுடைய பிக்சரைசேஷன் மிக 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 பிரம்மாதமாக அமைத்திருப்பார் KS Ravikumar. கதை, திரைக்கதை, வசனம் இதற்கு எந்த அளவிற்கு நம்ம கவனம் செலுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு பாடல்களை படமாக்கும் பொழுது, பிக்சரைஸ் பண்ணும் பொழுது மிகவும் கவனம் தேவை என்கின்றார்கள் பிரபல இயக்குநர்கள். அப்பொழுதுதான் அந்த பாடல்களின் மூலம், அந்த பாடல் காட்சிகளின் மூலம் அந்த திரைப்படத்திற்கு ஒரு பெருமை கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த திரை உலகம் இருக்கும் வரை தன்னை யாராலும் மறக்க முடியாது என்கின்ற முத்திரையை பதித்து சென்றிருப்பார் சொர்ணலதா. அதேபோல் தான் இசையமைத்த படங்கள் ஒரு சில என்றிருந்தாலும் கூட மக்களின் மனதில் நான் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் மனதில் நிற்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி இருப்பார் இசை அமைப்பாளர் சௌந்தரியன். இதே திரைப்படத்தில் சௌந்தரியன் வரைந்த அடுத்த மெட்டை பாருங்கள்.
சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது?
அது எந்த ஒரு இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, KJ Yesudas அவர்கள் தன்னுடைய அந்த தேவகானத்தினுடைய லாவகத்தை மாற்றிக்கொள்வதில்லை. அதுவும் ஸ்வரங்கள் அற்புதமாக இருந்துவிட்டால் போதும், அவரது பாடல் ஆஹா.
நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி,
நிச்சயமாக சௌந்தரியன் அவர்களுடைய இசையில் இந்த திரைப்படத்தில் ஒரு அதிசயம் தான் நிகழ்ந்திருக்கின்றது. அனைத்து பாடல்களும் அத்தனை ஹிட் ஆகுமா? அடுத்த பாடலை பாருங்கள். நீங்கள் ஒரு தமிழ் இசை ரசிகர் என்பது உண்மையானால் இந்த பாடலை கேட்காமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இது சௌந்தரியன் இசையமைத்த பாடலா என்பது வேண்டுமானால் புதுமையாக உங்களுக்கு இருக்கலாம்.
வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
நாகேஷ் அவர்களின் மகன் ஆனந்த் பாபு அவர்கள் ஹீரோவாக நடித்த நிறைய படங்கள் ஓடியதாக ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த படம் மிகப்பெரிய வசூலை அள்ளி தந்தது. அந்த அளவிற்கு இவருக்கு நடிப்பு வராது என்பது சினிமா வட்டாரத்து செய்தி. இந்த படத்தில் KS Ravikumar அத்தனை அற்புதமாக ஆனந்த் பாபுவிடமிருந்து வேலை வாங்கியிருப்பார்.
பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது வரும் தடைகள்.
சௌந்தரியன் இசையமைக்கும் பாடல்கள் அவர் திரைப்படங்களில் குறைந்தபட்சம் ஒரு 5 அல்லது 6 7 பாடல்கள் இருக்கும். அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பாடகருக்கும் வாய்ப்பு கொடுப்பார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. இந்த பாடல் SP Balasubramaniam பாடியது என்பதை சொல்லவும் வேண்டுமோ? இசை அமைப்பாளர் சௌந்தரியன் அவர்கள் மொத்தம் எத்தனை படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்று ஒரு கேள்வி எழுந்தால் அவர் ஒரு 25 26 படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். அவற்றில் 2 படங்கள் ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட் என்றே சொல்லலாம். இந்த படம் சேரன் பாண்டியன் ஒரு படம். மற்றொரு படம் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு படம் அது. அந்த பாடலை கேளுங்கள். தமிழ் திரை உலகத்தை ஒரு கலக்கு கலக்கிய மெட்டு இது. தனது கற்பனைக்கு எட்டியவாறு ஒரு தெம்மாங்கு மெட்டை கவிதையாக்கியிருப்பார் சௌந்தரியன். தமிழகத்தில் இந்த பாடல் கேட்காத இடமே இல்லை என்று சொல்லலாம். SP Balasubramaniam அவர்கள் ரசித்து ருசித்து சொர்ணலதாவுடன் இந்த பாடலை பாடினார். திரைப்படம் சிந்து நதிப்பூ 1994 வந்த திரைப்படம். கேட்டி குஞ்சுமோன் தான் தயாரித்திருப்பார் இந்த திரைப்படத்தை. செந்தமிழன் தான் டைரக்டர், இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர். இந்த திரைப்படத்தில் ஒரு ஹீரோ வேல்யூ அப்படியெல்லாம் கூட ஒன்றுமில்லை. ரஞ்சித் என்பவர் நடித்திருப்பார். ராஜகுமாரி, ரவிசங்கர் போன்ற புது முக நடிகர்கள். ஒரு திரைப்படத்தின் பாடல்கள் வெற்றி அடைவதற்கு ஹீரோ வேல்யூ ஒரு முக்கியமல்ல என்பதை நிரூபித்த திரைப்படம் இது. சௌந்தரியன் மெட்டில் வெளுத்து கட்டியிருப்பார் இந்த பாடலை.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
அது எப்பேற்பட்ட பாடலாக இருந்தால் எனக்கு என்ன, அந்த பாடலை என் குரலால் அழகுபடுத்துவேன் என்பதை நிரூபித்திருப்பார் சொர்ணலதா.
காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டு எதுக்கு,
SPB அவர்கள் இந்த பாடலை ஒரு வித்தியாசமான குரலில் பாடியது போல தோன்றும். பாடலை கேட்டாலே தெரியும் உங்களுக்கு.
தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பூ மணக்கிற வயசு.
இசை அமைப்பாளர் சௌந்தரியன் என்னை எந்த தொந்தரவும் செய்யவில்லை, என் இஷ்டத்திற்கு பாடவிட்டார் என்பது ஒரு சிறப்பிற்குரிய செய்தி என்றார் SP Balasubramaniam ஒரு பேட்டியில். அதிலும் SPB பாடும் அந்த சரணம் இந்த பாடலில், ஆஹா,
சின்ன மாங்காது திறந்திருக்கு, திருடு தின்னாதில் ருசி இருக்கு.
அந்த இடத்தில் சொர்ணலதாவின் அந்த அக்னாலஜ்மெண்ட், ஆஹா, இந்த பாடல் எங்கேயோ போயிற்று போங்கள். ஒரு இசை அமைப்பாளர் புகழ் பெறுவதற்கு 1000 படங்களுக்கு மேல் இசையமைக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. ஒன்றிரண்டு பாடல்களை மிக சிறப்பாக தந்தாலே போதும் என்பதை நிரூபித்திருப்பார் சௌந்தரியன்.
பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி.
கதை திரைக்கதையில் இந்த திரைப்படத்தில் ஏதும் பெரிதாக இருப்பதாக தெரியவில்லை. ஆனாலும் இந்த பாடல்களுக்காகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஓடியது என கூறப்படுகிறது. இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடல் KJ Yesudas அவர்கள் அனைவரையும் கரங்கடித்திருப்பார். அப்படி ஒரு டியூன் சௌந்தரியன் அமைத்தது இந்த பாடலுக்கு. அது எந்த பாடல்? நீங்கள் அனைவரும் கேட்டறிந்த பாடல். அடடே, சௌந்தரியன் இசையா இந்த பாடல் என்று வியப்பீர்கள். இந்த பாடல் வெளிவந்த சமயத்தில் தமிழ் திரையுலகமே சற்று திரும்பி பார்த்தது சௌந்தரியனை. ஒரு அபூர்வமான மெட்டாக தென்பட்டது என்னவோ உண்மை. பாடல் ஒளிப்பதிவு முடிந்த கையோடு இந்த பாடலை கேட்ட கேட்டி குஞ்சுமோன் அவர்கள் இசை அமைப்பாளர் சௌந்தரியனை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. நான் பாடிய பாடல்களில் இந்த பாடல் எனக்கு பிடித்தது என்பதை காட்டிலும் ரசிகர்களுக்கு அதிகமாக பிடித்தது என்றார் KJ Yesudas அவர்கள். இசைத்தட்டுகளின் விற்பனை அமோக வெற்றி பெற்றது இந்த பாடலின் மூலம் என கூறப்படுகிறது. அனைத்து உரிமங்களையும் கேட்டி குஞ்சுமோன் தான் வைத்திருந்தார் என்பது ஒரு கொசுறு செய்தி.
வாடையில பட்டவரம் கோடையில கொழுந்து விடாதா.
ஜேசுதாஸ் அவர்களின் இந்த கம்பீர குரலுடன் பாடியிருக்கும் அந்த பெண் குரல் யார் என்று நிறைய பேருக்கு தெரியாது. அவர்தான் ஆஷா லதா என்றொரு பாடகி.
என்னதான் உறவிருந்தாலும் உன்னதான் நினைக்கிறேன்.
இருந்தோ உசுறு இல்லாம.
கே ஜே ஜேசுதாசும் ஆஷா லதாவும் இழைத்திருப்பார்கள் இந்த பாடலை. அத்தனை அபூர்வமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த இடத்தை பாருங்கள்.
பொட்டு வச்ச குமரி பெண்ணே கேளடி, நீ
மிகவும் பிரசித்தி பெற்ற பாடலாக அமைந்து போனது இந்த பாடல். திரும்ப திரும்ப கேட்க தோன்றும். காரணம் சௌந்தரியனின் அந்த அழகிய மெட்டு, கே ஜே ஜேசுதாஸ் மற்றும் அந்த ஆஷா லதா ஆகியோரின் அந்த வனப்பான குரல்.
எட்டு வச்சாயிமயமல ஏழடி.
இந்த பாடல்களின் மூலம் இசை அமைப்பாளர் சௌந்தரியன் இந்த திரைப்படத்திற்கு ஒரு மிகப்பெரிய மலைப்பை ஏற்படுத்தியிருப்பார். பாடல்களுக்காகவே இந்த திரைப்படத்தை பலரும் பலமுறை பார்த்தார்கள் என்று கூறுகிறார்கள். அந்த பாடல், நான் பாடிய பாடல் மிக சிறப்பாக அமைந்தது என்னவோ உண்மைதான். அதற்கு காரணம் அந்த ஸ்வரங்கள். அந்த ஸ்வரங்களை அமைத்தது இசையமைப்பாளர் என்று தன்னடக்கத்துடன் கூறினாராம் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். சிந்து நதிப்பு என்கின்ற இந்த திரைப்படத்தை செந்தமிழன் என்பவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்கினார். பாடல்களை மட்டும் நம்பி நாங்கள் இந்த படத்தை ஆரம்பிக்கவில்லை. இருப்பினும் பாடல்கள் இந்த திரைப்படத்தை மிக உயரத்தில் தூக்கி வைத்தது என்று கூறினாராம். சிந்து நதிப்பு என்கின்ற இதே திரைப்படத்தில் அமைந்த மற்ற ஒரு இமாலய சாங்ஸ் அவைகளையும் நாம் பார்ப்போம் நேயர்களே. இந்த பாடலை கேட்காதோர் எவரும் உண்டோ? பட்டி தொட்டி அத்துணை இடங்களிலும் பரவி கிடந்த பாடல் அந்த பாடல். பொதுவாக தன்னுடைய பாடல்களுக்கு லிரிக்ஸ் செக்ஷனை தானே பார்த்துக் கொள்வார் சௌந்தரியன். இருப்பினும் இந்த பாடல் வைரமுத்துவின் வரிகள்.
ஜனகன ஜனகன ஜும் ஜனகன ஜும் ஜனகன ஜனகன ஜும் ஜனகன.
இந்த பாடலை பாடியது ஷாகுல் ஹமீத் என்றொரு பாடகர். அவர் AR Rahman அவர்களுடைய நண்பர். அவருடைய கண்டுபிடிப்பு தான் இவர்.
ஆத்தாடி என்ன உடம்பு, அடி அங்கங்க பச்சை நரம்பு.
பாடகர் ஷாகுல் ஹமீத் அவர்களை பற்றி ஓரிரு வரிகள் நாம் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். மிகச்சிறந்த பாடகர், உச்சஸ்தாயிக்கு மிக இலகுவாக செல்வாராம்.
ஐம்பொன்னால் செஞ்ச உடம்பு, அதில் அடையாளம் சின்ன தழும்பு.
இந்த பாடலை ஷாகுல் ஹமீது பாடினால்தான் மிக நன்றாக இருக்கும் என்று முடிவெடுத்து சௌந்தரியன் அவரை பாட வைத்தார்.
பூவாழ காலாக பொன்முங்கி தோளாக.
ஷாகுல் ஹமீத் AR Rahman அவர்களுடைய ஆல்பங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவராம். AR Rahman அவர்களுடைய இசையில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். ஸ்வரங்கள் எழுதுவதிலும் ஒரு வல்லவர் என்று கூறப்படுகிறது.
பொன்னூங்கில் தோளாக.
1953இல் பிறந்த ஷாகுல் ஹமீத் தன்னுடைய 45வது வயதில், அதாவது 1998இல் ஒரு வாகன விபத்தில் அகால மரணம் அடைந்தார் என்பது ஒரு துக்ககரமான செய்தி. தமிழ் திரையிசை உலகமே அந்த செய்தியை கேட்டு கலங்கியது. மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய பெயரை எடுத்தார் ஷாகுல் ஹமீத்.
ஆத்தாடி என்ன உடம்பு, அடி அங்கங்க பச்சை நரம்பு.
ஜென்டில்மேன் இசைக்குழு என்கின்ற பெயரில் தன்னுடைய சகோதரர்களுடன் கூட்டாக அமைத்து ஒரு இசைக்குழு நடத்தி வந்திருக்கின்றார். நிகழ்ச்சி முடிந்து வீடு திரும்புகையில் சாலை விபத்தில் மரணமடைந்தார் என்ற ஒரு துக்கதர செய்தி அனைவரின் காதிலும் எட்டுகிறது. இந்த பாடலினுடைய சரணத்தை மிக சாதுரியமாக அழகாக எழுதியிருப்பார் சௌந்தரியன். அந்த ஸ்வரங்களை மிக அற்புதமாக பாடினார் ஷாகுல் ஹமீத்.
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு.
இந்த பாடல் மிகவும் பிரபலமானது ஒருபுறம், பிற்காலத்தில் இந்த பாடல் ரீமிக்ஸ் எல்லாம் செய்யப்பட்டன என்று கூறப்படுகிறது. மற்ற படங்களில் இந்த பாடல் ரீமிக்ஸ் செய்யப்பட்டவுடன் இந்த பாடல் மேலும் மேலும் புகழடைந்தது.
கோலாறு தங்கம் எல்லாம் உன் கன்னத்தில் ஒட்டிக்கிச்சா.
பாடலின் பிரதான குரல் ஆண் குரல் தான் என்றாலும் கூட சுஜாதா மோகன் தான் கோரசுடன் இணைந்து ஷாகுல் ஹமீதுடன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
பாலாறு மொத்தம் வந்து உன் பருவத்தில் கொட்டிக்கிச்சா.
இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை நம்பர் ரோ செய்தால் எந்த பாடலை முதலில் வைப்பது என்றால் சற்று குழம்பி போவோம். அனைத்து பாடல்களுமே நம்பர் 1 என்று தான் சொல்ல வேண்டும் என்கின்றார் சௌந்தரியன். நான் அப்படி சொல்வதற்கு காரணம், ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையுமே ரசித்தனர் என்று கூறுகின்றார் சௌந்தரியன்.
போது பாவாட எப்போது மேலாட.
இந்த பாடலை எழுதிய வைரமுத்து அவர்கள் கூறிய ஒரு கருத்து, நான் வரிகள் எழுதினேன் உண்மைதான், ஆனால் இசை அமைப்பாளர் தத்தகரம் சொல்லும் பொழுது பாதி வரிகளை கூறிவிட்டார் என்கின்றார் வைரமுத்து. ஆனாலும் நான் கூறிய வரிகளைத்தான் அந்த இசையமைப்பாளர் எடுத்துக்கொண்டார் என்று கூறுகிறார் வைரமுத்து.
இப்போது பாவாடை, எப்போது மேலாடை.
மனோவும் எஸ் ஜானகியும் பாடிய மற்றொரு பாடல் மிக பெரிதாக பேசப்பட்டது இந்த திரைப்படத்தில். அந்த பாடல் அனைவரின் மனதையும் கிறங்க வைத்திருப்பார் சௌந்தரியன். வைரமுத்து தான் இந்த பாடலுக்கான வரிகளையும் எழுதினார். மனோவும் எஸ் ஜானகியும் ரசிகர்களின் மனதை வருடி இருப்பார்கள். அப்படியே
அடியே அடி சின்ன புள்ள,
இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது மேல் வாய்ஸ், ஃபிமைல் வாய்ஸ் தனித்தனியாக அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். மனோவும் எஸ் ஜானகியும் அந்த பல்லவியை ரிப்பீட் செய்யும் பொழுது ஸ்வரங்கள் கொஞ்சமாக மாறும். அதை நீங்கள் கவனிக்கலாம்.
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
எது எப்படியோ ஜானகியின் அந்த குரல் அப்படியே மனதை மயக்க வைக்கும்.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா.
வரிகளை பார்த்தாலே நமக்கு தெரியும் இது வைரமுத்துத்தான் இந்த பாடலை எழுதினார் என்று. இருந்தாலும் சந்தங்கள் இடிக்கும் இடத்திலெல்லாம் தானே வரிகளை நிரப்பிக் கொண்டாராம் சௌந்தரியன்.
தனியா கேட்டா தருவேன் ஒவ்வொன்னா.
சிந்து நதிப்பூ என்கின்ற இந்த திரைப்படத்தில் சௌந்தரியன் மற்றொரு ஒரு பிரம்மாண்டமான பாடலை தந்திருப்பார். உன்னிமேனன் பாடிய பாடல் அது. இந்த மெட்டை கேட்டுவிட்டு சக இசையமைப்பாளர்கள், குறிப்பாக எஸ் ஏ ராஜகுமார், தேவா போன்றவர்கள் சௌந்தரியனை அழைத்து பாராட்டியதாக ஒரு தகவல். உன்னிமேனன் கேரளத்தின் ஒரு ஒப்பற்ற குரல் என்பார்கள். தமிழகத்திலும் தான். இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கின்றார் உன்னிமேனன்.
கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம்தானே.
நம்பலாட் நாராயணகுட்டி மேனன் என்பதுதான் இவருடைய இயற்பெயராம். சினிமாவிற்காக மாற்றி வைத்துக் கொண்ட பெயர்தான் உன்னிமேனன்.
அவனுக்கும் உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே.
அசப்பில் கே ஜே ஜேசுதாசனுடைய குரல் போல் இருந்தாலும் இவருடைய குரலில் கொஞ்சம் ஷார்ப் இருக்கும், அந்த போல்னஸ் இருக்காது என்பார்கள்.
நதி என்றால் நுரையுண்டு.
எஸ் ஜானகித்தான் உன்னிமேனனுடன் இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார். அத்தனை அழகாக இருக்கும்.
அடைமழை காலம்.
சௌந்தரியன் இசையமைக்கும் படங்களில் 7 பாடல்கள், குறைந்தபட்சம் 7 பாடல்கள் வைத்திருப்பார். அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் அனைத்து பாடகர் பாடகிகளுக்கும் வாய்ப்பளிப்பார். அதுதான் ஒரு மிக முக்கியமான செய்தி.
சிலராயுள் முழுதும் ஐப்பசி மாதம்.
ஒரு 26 படங்களுக்கு மட்டும் இசையமைத்திருந்தாலும் செவிக்கிணைய திகட்டாத பாடல்களை தந்த சௌந்தரியனை பற்றி நாம் இந்த வீடியோவில் கண்டோம் நேயர்களே. முழுவதுமாக நான் சொல்லிவிட்டேன் என்று சொல்லிவிட முடியாது. இன்னும் மிக அருமையான பாடல்களை எல்லாம் அவர் இசையமைத்திருக்கின்றார். அவற்றையெல்லாம் மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம் தானே.